அனைவருக்கும் வணக்கம். Welcome to the channel educational hotspot. So இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, 11th இந்திய பொருளாதாரம் இயல் 10 ஊரக பொருளாதாரம் அப்படிங்கிற இயலிருந்து டெஸ்ட் கொஸ்டின்ஸ் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஒரு 17 கொஸ்டின் இருக்குது. கையில் பேப்பர் பென் எடுத்துக்கோங்க. ஒவ்வொரு கொஸ்டினும் ரீட் பண்ணி ஆப்ஷன் சொல்ல சொல்ல என்ன ஆப்ஷன் வரும் அப்படிங்கிறத மார்க் பண்ணிக்கோங்க. லாஸ்ட்டில் கீ ஆன்சர் வச்சு நீங்கள் செக் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஓகே, ஒவ்வொரு கொஸ்டினுக்கும் ஒரு 10 to 15 seconds gap இருக்கும். ஸோ அந்த கேப்பில் நீங்கள் ஆன்சர் மார்க் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஓகே, ஃபஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். ஓர் இந்திய உழவன் கடனிலே பிறந்து கடனிலே வாழ்ந்து கடனிலே இறந்து அவன் சந்திக்கும் கடனையே விட்டு செல்கிறான் என்று கூறியவர் யார்? Option A Gilbert Slater, option B Sir Malcolm Darling, option C J.M. Keynes, option D David Ricardo. பாருங்க, மார்க் பண்ணுங்க. ஓர் இந்திய உழவன் கடனிலே பிறந்து கடனிலே வாழ்ந்து கடனிலே இறந்து அவன் சந்திக்கும் கடனையே விட்டு செல்கிறான் என்று கூறியவர் யார்? ஓகே, இதுக்கான answer option B Sir Malcolm Darling. ஓகேங்களா? Option B Sir Malcolm Darling. Okay, அடுத்த கொஸ்டின் பாருங்க. கூற்று 1, தொழிலாளர்கள் வேலையில் ஈடுபட்டாலும் உற்பத்தி அளவு அதிகரிக்காத நிலையை குறிப்பது மறைமுக வேலையின்மை. கூற்று 2 பாருங்க. தொழிலாளர்கள் தகுதியுடனும் விருப்பத்துடனும் இருந்தும் வேலை கிடைக்காமல் இருப்பது மறைமுக வேலையின்மை. பாருங்க, ஆப்ஷன்ஸ் பாருங்க. கூற்று 1 சரி, 2 தவறு, 2 தவறு, 1 சரி, 1 2 தவறு, 1 2 சரி. பாருங்க, கொஸ்டின் கவனமாக படிச்சுட்டு ஆன்சர் பண்ணுங்க. ஓகே, இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ, கூற்று 1 சரி, 2 தவறு. என்னன்னு பாருங்க. தொழிலாளர்கள் வேலையில் ஈடுபட்டாலும் உற்பத்தி அளவு அதிகரிக்காத நிலையை குறிப்பது மறைமுக வேலையின்மை. இது சரியான கூற்று. அடுத்த கூற்று பாருங்க. தொழிலாளர்கள் தகுதியுடனும் விருப்பத்துடனும் இருந்தும் வேலை கிடைக்காமல் இருப்பது மறைமுக வேலையின்மைன்னு இருக்குது. ஸோ அது மறைமுக வேலையின்மை கிடையாது, வெளிப்படை வேலையின்மை. ஓகேங்களா? தொழிலாளர்கள் தகுதியும் விருப்பத்துடனும் இருந்தும் வேலை கிடைக்காமல் இருப்பது வெளிப்படையான வேலையின்மை. ஓகேங்களா? ஸோ ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. கூற்று 1 சரி, 2 தவறு. ஓகே, மூணாவது கேள்வி பாருங்க.
கிராமப்புறங்களில் உள்கட்டமைப்பு வசதிகளை ஏற்படுத்த வேண்டி அப்துல் கலாம் அவர்களால் அறிமுகப்படுத்தப்பட்ட திட்டம் என்ன? ஊரக மேம்பாடு என்பது குறிப்பிட்ட ஊரக மக்களின் பொருளாதார மற்றும் சமூக வாழ்க்கை முறையை மேம்படுத்த வடிவமைக்கப்பட்ட உத்தி என்பது யாருடைய கூற்று? ஆப்ஷன் பாருங்கள். ஆசிய வளர்ச்சி வங்கி, சர்வதேச நாணய நிதியம், சர்வதேச நிதி கழகம், ஆப்ஷன் டி உலக வங்கி. பாருங்கள் என்ன ஆன்சர் வரும்? ஊரக மேம்பாடு என்பது குறிப்பிட்ட ஊரக மக்களின் பொருளாதார மற்றும் சமூக வாழ்க்கை முறையை மேம்படுத்த வடிவமைக்கப்பட்ட உத்தி என்பது யாருடைய கூற்று? ஓகே, இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி உலக வங்கி. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க. ஊரக பகுதிகளில் ஒரு மனிதன் எடுத்துக்கொள்ள வேண்டிய கலோரியின் அளவு 2400. ஊரக பகுதிகளில் ஒரு மனிதன் எடுத்துக்கொள்ள வேண்டிய கலோரியின் அளவு 2400. கூற்று 1. அடுத்து கூற்று 2 பாருங்க. ஊரக பகுதிகளுக்கு அடிப்படை அலகாக அமைவது வேளாண்மை. ஊரக பகுதிகளுக்கு அடிப்படை அலகாக அமைவது வேளாண்மை. ஸோ ஆப்ஷன் பாருங்கள், பார்த்து கரெக்டாக கொஸ்டின் கவனமாக படிச்சுட்டு ஆன்சர் பண்ணுங்கள். ஓகே, இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ, கூற்று 1 சரி, 2 தவறு. ஓகேங்களா? கூற்று 1 பாருங்கள், ஊரக பகுதியில் ஒரு மனிதன் எடுத்துக்கொள்ள வேண்டிய கலோரியின் அளவு 2400. ஓகேங்களா? 2400 கலோரி. இரண்டாவது கூற்று பாருங்கள், ஊரக பகுதிகளுக்கு அடிப்படை அலகாக அமைவது வேளாண்மைன்னு இருக்குது. ஸோ அது வேளாண்மை கிடையாது, வருவாய் கிராமம். ஓகேங்களா? ஊரக பகுதிகளுக்கு அடிப்படை அலகாக அமைவது வருவாய் கிராமம். ஓகேங்களா? ஸோ அதான் தவறான கூற்று. ஸோ ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட். கூற்று 1 சரி, கூற்று 2 தவறு. ஓகேங்களா? ஸோ ஆறாவது கேள்வி பாருங்கள். கூற்று காரணம். கூற்று பாருங்கள், இரட்டை நஞ்சாக்கல் பற்றி கூறியவர் சுமேக்கர். இரட்டை நஞ்சாக்கல் பற்றி கூறியவர் சுமேக்கர். காரணம் பாருங்க, ஒரு புறம் கிராமங்கள் காலியாகவும் மறுபுறம் நகரங்கள் நெரிசலாகவும் இருப்பது இவ்வாறு அழைக்கப்படுகிறது. ஓகே, இதுக்கான ஆப்ஷன்ஸ் பாருங்கள், கரெக்டாக பார்த்துட்டு கரெக்டாக குறிங்க.
ஓகே, இதுக்கான ஆன்சர் கூற்று சரி, காரணம் சரி. ஸோ இரண்டுமே சரியானது தான். ஓகேங்களா? ஸோ அதுக்கான இரட்டை நஞ்சாக்கல்ங்கிறதுக்கான விளக்கம் தான் கீழே காரணமாக கொடுத்துருக்கு. இரட்டை நஞ்சாக்கல் பற்றி கூறியவர் ஷூமேக்கர், அதுவும் சரியானது. கிராமங்கள் காலியாகவும் நகரங்கள் நெரிசலாகவும் இருப்பது இவ்வாறு அழைக்கப்படுகிறது. ஸோ அது சரியான விளக்கம் தான். ஸோ கூற்று காரணம் இரண்டும் சரியானது. ஸோ ஆப்ஷன் சி கூற்று சரி, காரணம் சரி. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்கள், செவன்த் கொஸ்டின். தேசிய உணவு பாதுகாப்பு சட்டம் நிறைவேற்றப்பட்ட நாள். தேசிய உணவு பாதுகாப்பு சட்டம் நிறைவேற்றப்பட்ட நாள். ஆப்ஷன்ஸ் பாருங்கள். 2013 July 5, option B 2013 July 13, option C 2014 July 5, option D 2015 July 13. Okay, option பாருங்கள், இந்த சைடு ஏபி, இந்த சைடு சிடின்னு கொடுத்துருக்கு. ஸோ ஆப்ஷன் கரெக்டாக பார்த்து மார்க் பண்ணுங்கள். ஓகே, இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ 2013 ஜூலை 5. ஓகேங்களா? தேசிய உணவு பாதுகாப்பு சட்டம் நிறைவேற்றப்பட்ட நாள் 2013 ஜூலை 5. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். ஓகே, எட்டாவது கேள்வி, பின்வரும் கூற்றுகளை ஆராய்க. பின்வரும் கூற்றுகளை ஆராய்க. கூற்று 1 பாருங்க. முத்ரா என்பது பொதுத்துறை சார்ந்த நிதி நிறுவனம் ஆகும். கூற்று 2, முத்ரா வங்கி துவங்கப்பட்ட ஆண்டு ஏப்ரல் 8, 2016. மூன்றாவது பாருங்க, இது வங்கி சாரா நிதி நிறுவனங்கள் மற்றும் MSME நிறுவனங்களுக்கு கடன் வழங்கும் அமைப்பாகும். நான்காவது கூற்று, பிரதான் மந்திரி முத்ரா யோஜனா திட்டத்தின் கீழ் நுண் மற்றும் சிறு நிறுவனங்களுக்கு மறுநிதி அளிக்கும். ஓகே, கூற்று நாளையும் நல்லா படித்து பாருங்கள். ஸோ எது சரி எது தவறுங்கிறத ஆப்ஷன் பார்த்து சூஸ் பண்ணுங்கள். ஓகே, இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி 2 மட்டும் தவறு, 1, 3, 4 சரியானது. ஓகேங்களா?
ஃபஸ்ட்டு கூற்று முத்ரா என்பது பொதுத்துறை சார்ந்த நிதி நிறுவனம், அது சரி. ஸோ இரண்டாவது பாருங்கள், முத்ரா வங்கி துவங்கப்பட்ட ஆண்டு ஏப்ரல் 8, 2016ன்னு இருக்குது. ஸோ அது 2016 கிடையாது, 2015. ஓகேங்களா? முத்ரா வங்கி துவங்கப்பட்ட ஆண்டு ஏப்ரல் 8, 2015. ஸோ அந்த ஆப்ஷன் தான் தவறான கூற்று. ஸோ மற்ற இரண்டும் கரெக்ட். இது வங்கி சாரா நிதி நிறுவனங்கள் மற்றும் MSME நிறுவனங்களுக்கு கடன் வழங்கும் அமைப்பு. பிரதான் மந்திரி முத்ரா யோஜனா திட்டத்தின் கீழ் நுண் மற்றும் சிறு நிறுவனங்களுக்கு மறுநிதி அளிக்கும். ஸோ ஆப்ஷன் பி தான் கரெக்டு. 2 மட்டும் தவறு, 1, 3, 4 சரியானது. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்கள். ஒன்பதாவது கேள்வி பாருங்கள். கூற்று பாருங்கள். தேசிய ஊரக நல அமைப்பு ஏப்ரல் 12, 2005ஆம் ஆண்டு துவங்கப்பட்டது. தேசிய ஊரக நல அமைப்பு ஏப்ரல் 12, 2005ஆம் ஆண்டு துவங்கப்பட்டது. காரணம் பாருங்க, நலிவடைந்த ஊரக மக்களுக்காக குறைந்த விலையில் எளிதில் பெறக்கூடிய தரமான மருத்துவ உடல்நல வசதிகளை ஏற்படுத்தி தருவது இதன் நோக்கம். பாருங்க, கூற்று காரணம் பாருங்க. ஸோ அதுக்கான ஆப்ஷன்ஸ் கீழே இருக்குது. ஓகே, இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ, கூற்று காரணம் சரி, மேலும் சரியான விளக்கம். ஓகேங்களா? ஸோ கூற்று காரணம், கூற்றுக்கான விளக்கம் கரெக்டாக இருக்குது. ஓகேங்களா? தேசிய ஊரக நல அமைப்பு ஏப்ரல் 12, 2005ஆம் ஆண்டு துவங்கப்பட்டது. அது சரியான கூற்று. காரணமும் சரியான காரணம். நலிவடைந்த ஊரக மக்களுக்காக குறைந்த விலையில் எளிதில் பெறக்கூடிய தரமான மருத்துவ உடல்நல வசதிகளை ஏற்படுத்தி தருவது தான் இதன் நோக்கம். ஓகேங்களா? ஆப்ஷன் ஏ, கூற்று காரணம் சரி, மேலும் சரியான விளக்கம். ஓகே, அடுத்து 10வது கேள்வி பாருங்கள். கூற்று 1, கில்பர்ட் ஸ்லேட்டர் என்பவர் டாக்டர் எம்ஜிஆர் பல்கலைக்கழகத்தின் முதல் பொருளாதார பேராசிரியர். கில்பர்ட் ஸ்லேட்டர் என்பவர் டாக்டர் எம்ஜிஆர் பல்கலைக்கழகத்தின் முதல் பொருளாதார பேராசிரியர். கூற்று 2 பாருங்க, சில தென்னிந்திய கிராமங்கள் எனும் புத்தகத்தை வெளியிட்டார். ஓகே, ஆப்ஷன்ஸ் பாருங்க. அதுக்கான ஆப்ஷன் கூற்று 1 சரி, 2 தவறு, 1 தவறு, 2 சரி, கூற்று 1 2 சரி, 1 2 தவறு. ஸோ எது வரும்? ஸோ 10த்துக்கு ஆன்சர் பாருங்கள், ஆப்ஷன் பி, கூற்று 1 தவறு, 2 சரி. ஸோ என்ன தவறான கூற்று, என்ன தவறு பார்க்கலாமா? பாருங்கள், கில்பர்ட் ஸ்லேட்டர் என்பவர் டாக்டர் எம்ஜிஆர் பல்கலைக்கழகத்தின் முதல் பொருளாதார பேராசிரியர். ஸோ அது வந்து டாக்டர் எம்ஜிஆர் பல்கலைக்கழகம் கிடையாது, சென்னை பல்கலைக்கழகத்தின் முதல் பொருளாதார பேராசிரியர். ஓகேங்களா? டாக்டர் எம்ஜிஆர் பல்கலைக்கழகம் இல்லை, சென்னை பல்கலைக்கழகம். ஸோ கூற்று 2, சில தென்னிந்திய கிராமங்கள் எனும் புத்தகத்தை வெளியிட்டார், அது கரெக்டு.
ஓகே, கூற்று 1 தவறு, 2 சரி. ஆப்ஷன் பி தான் கரெக்ட் ஆன்சர். ஸோ 11வது கேள்வி பாருங்கள். பொறுத்துக. பாருங்கள், இந்த பக்கம் அவர் கில்பர்ட் ஸ்லேட்டருங்கிறவர் ஆய்வு மேற்கொண்ட கிராமங்கள். ஸோ அது என்னென்ன கிராமம் எந்தெந்த மாவட்டத்தில் இருக்குது அப்படிங்கிறத கொடுத்துருக்கு. ஸோ இதை அப்படியே மேட்ச் பண்ணுங்கள். பாருங்கள், பாலக்குறிச்சி, வடமலைபுரம், கங்கை கொண்டான், துசி. ஸோ இந்த சைடு ராமநாதபுரம், தஞ்சாவூர், வட ஆற்காடு, திருநெல்வேலி. ஸோ இதை அப்படியே மேட்ச் பண்ணுங்கள். ஓகே ஓகே, 11வது கேள்விக்கு ஆப்ஷன் சி பிஏடிசி அப்படிங்கிற வரிசையில் வரும். பாருங்கள், பாலக்குறிச்சி, ஸோ தஞ்சாவூர் மாவட்டம், வடமலைபுரம் ராமநாதபுரம், கங்கை கொண்டான் ஆப்ஷன் டி திருநெல்வேலி, துசி வட ஆற்காடு. ஓகேங்களா? ஸோ ஆப்ஷன் சி தான் ஆன்சர். பாலக்குறிச்சி, தஞ்சாவூர், வடமலைபுரம், ராமநாதபுரம், கங்கை கொண்டான், திருநெல்வேலி, துசி, வட ஆற்காடு. ஓகேங்களா? ஓகே, அடுத்த கேள்வி பாருங்கள். 12வது கேள்வி. இனப்பெருக்கம், தாய்மை பேறு, சிசு குழந்தை மற்றும் வளர் இளம் பருவத்தினர் நலனுக்காக பல்வேறு பணிகளை மேற்கொள்ளும் அமைப்பு. ஸோ எதுன்னு பாருங்கள். Option A NREP, option B NRHM, option C IRDP, option D NMHP. So இதுக்கெல்லாம் எக்ஸ்பேன்ஷன் தெரிஞ்சால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ 12வது கேள்விக்கு option B the answer, NRHM, national rural health mission. ஓகேங்களா? Option B national rural health mission. ஓகேங்களா? 12க்கு ஆப்ஷன் பி. 13 பாருங்க. சுய உதவி குழுக்களின் முக்கியமான இயல்புகளுள் பொருந்தாதவற்றை தேர்வு செய்க. பாருங்கள், இது ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி. ஃபஸ்ட்டு கூற்று பாருங்க. சுய உதவி குழுவின் உறுப்பினர்கள் பொதுவாக பல்வேறு விதமான பொருளாதார நிலையில் உள்ளவர்கள். ரெண்டாவது பாருங்க, பெரும்பாலான சுய உதவி குழுக்கள் 10 முதல் 20 பெண் உறுப்பினர்களை கொண்ட தன்னிச்சையான அமைப்பாக இருக்கும். மூன்றாவது பாருங்க, சுய உதவி குழுக்கள் எந்த விதமான சட்டங்களையும் விதிமுறைகளையும் கொண்டிருப்பதில்லை. நான்காவது, சுய உதவி குழு உறுப்பினர்கள் தங்களை தாங்களே நிர்வகித்துக் கொள்கின்றனர். ஓகே, இதுக்கான ஆப்ஷன்ஸ் கீழே இருக்குது, பார்த்துட்டு கரெக்டாக குறிங்க. எது தவறா, எது பொருந்தாத கூற்று எது அப்படிங்கிறத பார்த்து தேர்வு செய்யுங்க.
கவனமாக படிங்க. கூற்று 4 கூற்று கவனமாக படிச்சுட்டு ஆன்சர் பண்ணுங்கள். ஓகே, ஆன்சர் பார்க்கலாமா? ஓகே, இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி, 1 3 தவறு, 2 4 சரி. ஸோ என்னன்னு பாருங்கள், 1 3 தவறு. அது என்ன தவறானது என்னன்னு பாருங்கள். சுய உதவி குழுவின் உறுப்பினர்கள் பொதுவாக பல்வேறு விதமான பொருளாதார நிலையில் உள்ளவர்கள். பல்வேறு விதமான பொருளாதார நிலை கிடையாது. சுய உதவிக்குழு உறுப்பினர்கள் ஒரே மாதிரியான சமூக பொருளாதார நிலையில் உள்ளவர்கள். ஓகேங்களா? அது பல்வேறு விதமான பொருளாதார நிலை கிடையாது, ஒரே மாதிரியான பொருளாதார நிலையில் உள்ளவர்கள். சுய உதவிக்குழுவின் உறுப்பினர்கள் பொதுவாக ஒரே மாதிரியான பொருளாதார நிலையில் உள்ளவர்கள். ஸோ இங்கே பல்வேறு விதமானன்னு இருக்குது. ஸோ அது தவறான கூற்று. ரெண்டாவது பாருங்கள், பெரும்பாலான சுய உதவி குழுக்கள் 10 முதல் 20 உறுப்பினர்களை கொண்ட தன்னிச்சையான அமைப்பாக இருக்கும். இது சரியான கூற்று. ஓகேங்களா? மூன்றாவது பாருங்க, சுய உதவி குழுக்கள் எந்த விதமான சட்டங்களையும் விதிமுறைகளையும் கொண்டிருப்பதில்லை. ஸோ இது தவறான கூற்று. சுய உதவி குழுக்கள் தமக்கென்று வடிவமைக்கப்பட்ட சட்டங்களும் விதிமுறைகளும் கொண்டுள்ளன. ஓகேங்களா? எந்த விதமான சட்டங்களும் விதிமுறைகளும் கொண்டிருப்பதில்லைன்னு இருக்குது. ஸோ தமக்கென தனியாக ஒரு சட்டங்கள் விதிமுறைகள் வகுத்து கொண்டுள்ளன. ஓகேங்களா? ஸோ அது தவறான கூற்று. ஸோ 1 3 தவறு. இரண்டாவது கூற்று சரின்னு பார்த்தோம். நான்காவது சரி. பாருங்கள், சுய உதவிக்குழு உறுப்பினர்கள் தங்களை தாங்களே நிர்வகித்து கொள்கின்றனர். இது சரியான கூற்று. ஓகேங்களா? ஸோ ஆப்ஷன் டி தான் ஆன்சர். 1 3 தவறு, 2 4 சரி. ஸோ 14வது கேள்வி பாருங்கள். இது ஒரு பொறுத்துக. ஸோ இந்த பக்கம் வங்கிகள், இந்த பக்கம் அது ஆரம்பிக்கப்பட்ட வருடங்கள். ஓகேங்களா? வட்டார ஊரக வங்கி, முத்ரா வங்கி, தேசிய ஊரக நல அமைப்பு, வேலைக்கு உணவு திட்டம். இந்த பக்கம் அது துவங்கப்பட்ட ஆண்டுகள். ஸோ இதை இப்போ மேட்ச் பண்ணுங்க. ஓகே, இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி. ஸோ என்னன்னு பாருங்கள், வட்டார ஊரக வங்கி இது துவங்கப்பட்ட ஆண்டு 1975. வட்டார ஊரக வங்கி 1975. முத்ரா வங்கி துவங்கப்பட்ட ஆண்டு 2015. முத்ரா வங்கி 2015. தேசிய ஊரக நல அமைப்பு, ஸோ அது ஆப்ஷன் டி 2005. தேசிய ஊரக நல அமைப்பு தேசிய ஊரக நல அமைப்பு 2005.
வேலைக்கு உணவு திட்டம் 1977. ஸோ ஆப்ஷன் டி தான் ஆன்சர். ஸோ CBDA அப்படின்னு வரும். ஓகேங்களா? ஸோ இந்த இயர்ஸ் எல்லாம் ரொம்ப முக்கியம், நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. ஸோ TNPSC யில் இப்படி தான் இப்போ அடிக்கடி ரீசெண்டாக கேட்டுட்டு வராங்க. ஊரக பொருளாதாரத்தில் வேளாண்மை சிக்கலோடு தொடர்புடையதாக கருதப்படுவது எது? ஊரக பொருளாதாரத்தில் வேளாண்மை சிக்கலோடு தொடர்புடையதாக கருதப்படுவது எது? மோசமான வங்கி செயல்பாடுகள், ஊரக ஏழ்மை, கடன் சுமைகள், சிறிய அளவு நிலமுடைமை. ஸோ கொஸ்டின் கவனமாக படிச்சுட்டு ஆன்சர் பண்ணுங்கள். ஊரக பொருளாதாரத்தில் வேளாண்மை சிக்கலோடு தொடர்புடையதாக கருதப்படுவது எது? ஓகே, இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி, சிறிய அளவு நிலமுடைமை. ஊரக பொருளாதாரத்தில் வேளாண்மை சிக்கலோடு தொடர்புடையதாக கருதப்படுவது சிறிய அளவு நிலமுடைமை. ஸோ எல்லாமே பொருந்துற மாதிரி தான் இருக்கும். மோசமான வங்கி செயல்பாடுகள், ஊரக ஏழ்மை, கடன் சுமை, அதுவும் பொருத்தமாக தான் இருக்கும். ஸோ மிகச் சரியானது எதுன்னு பார்த்தீங்கன்னா சிறிய அளவு நிலமுடைமை. 16வது கேள்வி பாருங்க. கூற்று 1, பொருளாதாரத்தில் நலிவடைந்தோருக்கு மட்டுமே ஆர்ஆர்பிக்கள் கடன் வழங்குகின்றன. கூற்று 2, தற்போது இந்தியாவில் உள்ள ஆர்ஆர்பிக்களின் எண்ணிக்கை, வட்டார ஊரக வங்கி, ஓகேங்களா, அதன் எண்ணிக்கை 28. ஸோ இதை ஆன்சர் பண்ணுங்க. ஓகே, இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி, கூற்று 1 2 சரி, ரெண்டுமே சரியானது. பொருளாதாரத்தில் நலிவடைந்தோருக்கு மட்டுமே ஆர்ஆர்பிக்கள் கடன் வழங்குகின்றன. தற்போது 2025 இந்தியாவில் உள்ள ஆர்ஆர்பிக்களின் எண்ணிக்கை 28. ஆக்சுவலாக புக் டேட்டா படி அப்போ 64 கொடுத்துருப்பாங்க. ஸோ இப்போ தற்போது 2025 மே மாத நிலவரப்படி பார்த்தீங்கன்னா அது அந்த 64வது நான்கானது மேலும் மேலும் குறைக்கப்பட்டு 28ஆக குறைச்சிருக்கிறாங்க. ஓகேங்களா, அதனோட எண்ணிக்கை 28. ஸோ 16க்கு ஆப்ஷன் சி, கூற்று 1 மற்றும் 2 சரி. 17 பாருங்க, பொருந்தாத இணையை கண்டறிக. ஒருங்கிணைந்த ஊரக வளர்ச்சி திட்டம். ஸோ இது ஒரு பொறுத்துக பாருங்க. ஒருங்கிணைந்த ஊரக வளர்ச்சி திட்டம் 1975, ஊரக நிலமற்றோர் வேலைவாய்ப்பு உறுதி திட்டம் 1983, 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டம் 2006, தேசிய ஊரக வாழ்வாதார திட்டம் 2009. ஸோ அந்த இயரோட கொடுத்துருக்கு. ஸோ இதில் இது ரெண்டு திட்டத்துக்கு இயர் வந்து தவறாக கொடுத்துருக்கு. ஸோ அது எது தவறானதுன்னு கண்டுபிடிங்க. ஸோ அதுக்கான ஆப்ஷன் கீழே இருக்குது, பார்த்துக்கோங்க.
ஸோ 17வது கேள்வி, லாஸ்ட் கொஸ்டின். ஸோ இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி 1, 4 தவறானது. ஓகேங்களா? ஃபஸ்ட் ஒன் பாருங்கள், ஒருங்கிணைந்த ஊரக வளர்ச்சி திட்டம். So integrated rural development programme. So இது 1975ன்னு இருக்குது. ஸோ ஆக்சுவலாக இது 1978 தான் ஆன்சர். ஓகேங்களா? ஸோ ரெண்டாவது சரியானது, 3 சரியானது. நான்காவது பாருங்கள், தேசிய ஊரக வாழ்வாதார திட்டம். இதுக்கான ஆன்சர் 2010, சாரி 2011. ஓகேங்களா? இங்கே 2009 கொடுத்துருக்கு. ஸோ ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா 1, 4 தவறானது, ஆப்ஷன் டி. ஓகேங்களா? ஸோ ஓகே, 17 கொஸ்டின் பார்த்தாச்சு. ஸோ ஆன்சர் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதுக்கான கீ ஆன்சர் கீழே கொடுத்துருக்கு. ஸோ அதை வச்சு செக் பண்ணிக்கோங்க. 17க்கு எவ்வளோ ரைட் ஆகிருக்குங்கிறது கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ இந்த வீடியோஸ், இந்த கொஸ்டின்ஸ் எல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்குதா அப்படிங்கிறதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு லெசன் பார்த்தா வெறும் 15, 17, 20 அந்த ரேஞ்சில் தான் கொஸ்டின்ஸ் எடுத்திருப்பேன். ஆனால் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அந்த லெசனில் 80லேருந்து 90% கேள்விகள் கவர் ஆகிருக்கும். ஓகேங்களா? ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான கீ பாயிண்ட்டாக இருக்கிறதா பார்த்து தான் கொஸ்டின்ஸ் எடுத்திருக்கு. அதே மாதிரி அது இதே லெசனில் வறுமை ஒழிப்பு திட்டங்கள் அப்படின்னு சொல்லி ஒரு 16 கொடுத்துருப்பாங்க. ஸோ அது புக்கில் இருக்கும். ஸோ அதை நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. வித் இயரோட மென்ஷன் பண்ணியிருப்பாங்க, அது ரொம்ப முக்கியமானது, அதையும் நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. ஓகே, நெக்ஸ்ட்டு வீடியோவில் சந்திக்கலாம். ஸோ இன்னும் இந்த எக்கனாமிக்ஸில் இன்னும் பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு தமிழ்நாட்டு பொருளாதாரம் அப்படிங்கிற ஒரு டாபிக் இருக்குது. ஓகேங்களா? அதிலிருந்து ஒரு ஃபுல்லுமே டேட்டாவாக தான் இருக்கும். ஸோ அதிலிருந்து ஒரு 20லேருந்து 25 கேள்வி டெஸ்ட் கொஸ்டின்ஸ் ரெடி பண்ணுறேன். ஸோ இன்னொரு 2 or 3 டேஸில் அந்த வீடியோவை அப்லோட் பண்ணிட்டோம்னா உங்களுக்கு 11th economics complete ஆயிரும். ஓகேங்களா? ஸோ அந்த 11th economics முடிச்சுட்டு நம்ம அடுத்த வேற ஒரு சப்ஜெக்ட்டுக்கு போகலாம். ஓகேங்களா? அடுத்த சப்ஜெக்ட்லேருந்து மற்ற டெஸ்ட் கொஸ்டின்ஸ் எல்லாம் பார்க்கலாம். ஓகே, அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். ஓகேங்களா? Thank you.